ஓவியா அவங்க தீக்காவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பொட்டு வைக்க மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, புரட்சி பெண்மணி, காரி துப்புராப்புல இருக்கும், அது வேற பிரச்சனை. தேவேந்திர குல வேளாளர்கள் என்றாலே அப்படின்னு ஒரு தப்பான வார்த்தையை சொல்லி அதுதான் அர்த்தம் அப்படின்னு அந்த அம்மா பேசுறாங்க. நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த தேவேந்திர குல வேளாள மக்களுக்காக தங்களை அவர் நாங்க போராடுறோம், நாங்க அவங்கள தூக்கி சுமக்க போறோம்னு சொல்லிக்கிட்டு உங்கள் அரசியல் லாபத்துக்காக அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன பண்ணிட்டு இருக்காரு? தென் மாவட்டம் ஸ்தம்பிச்சிருக்கணுமா இல்லையா சார்? அந்த பொம்பளை மேல வழக்கு போடுங்க, அந்த பொம்பளை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி திரு ரோட்டுக்கு வந்திருக்கணுமா இல்லையா கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி? அந்த மக்களுக்காக தானே போராடுறேங்கிற. நீ தேவேந்திர குல வேளாளர்னு எங்களுக்கு பட்ட பேர் வேணும்னு சொல்லி போராடி நரேந்திர மோடி அவர்கள் அந்த பட்ட பேரை உனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட பெயரை ஒரு கொச்சையான அர்த்தம் தோணிக்கக்கூடிய ஒரு பொம்பளை பேசுறா. திரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டு
ரவிச்சந்திரன் அவர்களே, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று டாக்டர் ஐயா அவர்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த ஓவியா அந்த பொம்பளை பேசுனதுன்னு நீங்கள் சொன்னீங்களா, அந்த பொம்பளை என்ன பேசுது? புராணத்தின்படி அப்படின்னு சொல்கிறது. புராணத்தில் இருக்கிறத மாற்ற முடியுமான்னு கேட்குது. இந்த புராணத்தின்படி தேவேந்திர குல வேளாளர் மட்டும் அந்த அம்மா குறிப்பிட்டு பேசலை. சொல்லக்கூடிய அந்த புராணத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. அந்த சூத்திரன்னு சொல்லக்கூடிய சமுதாயம் எதெல்லாம் இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் கட்சி சேர்ந்த நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம் அவர்கள் சார்ந்து இருக்க சமுதாயமும் அதில் தான் வருது. உங்கள் கட்சியின் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்க சார்ந்திருக்க சமுதாயமும் அந்த இதில் தான் வருது. எல்முருகன் அவர் சார்ந்திருக்க சமுதாயமும் அந்த இதில் தான் வருது. அந்த அவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க சமுதாயத்துக்காரங்களை ரோட்டில் உட்காந்து முதல்ல போராட சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, ஆண்டாண்டு காலமாக நீங்கள் சார்ந்திருக்கும் சமுதாயத்தை அவதூறாக பேசுகிறார்கள். நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? நீங்கள் ரோட்டில் வந்து உட்காந்தீங்களா? தேவையில்லாமல் புதிய தமிழகம் கட்சியும் எங்கள் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களையும் நீங்கள் வந்து விமர்சிக்கிறதை வந்து அதோட நிறுத்திக்காங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.